அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்னா, இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொல்கிறான், மொத்தம் இப்போ நபிமார்களிலேயே சிறந்தவங்க யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமார்களில் அல்லாஹ் 5 நபிமார்களை தேர்ந்தெடுத்து இவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனவங்கன்னு சொன்னான். அதே மாதிரி மலக்குமார்களிலேயுமே அல்லாஹ் வந்து ஒரு 4 மலக்குமார்கள், இவங்க வந்து ஒரு எப்படி சொல்கிறது, தலைவர், மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் மலக்குமார்களிலேயே பிரபலமானவங்க சிறந்தவங்க 4 பேர் இருக்காங்க. யார் யாருன்னா, முதல் இடத்துல ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது இடத்துல மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், மூணாவது இடத்துல இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம், நான்காவது இடத்துல இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் வஹி கொண்டு வர ஒரு வேதத்தை கொடுத்தா அவங்க அவ்வளோ ஒரு எப்படி சொல்றதுன்னு அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச மலக்கு, ரசூலுல்லாஹ் மாதிரி. அதே மாதிரி மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அல்லாஹ் ஒரு பணியை கொடுத்தான். இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சூர் ஊதக்கூடிய பொறுப்பை கொடுத்தான். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரூஹ் எடுக்கக்கூடிய பொறுப்பை கொடுத்தான். ஏன்னா அவங்க தான் மண்ணை கதறியும் அவங்க வந்துட்டு அல்லாஹ்வுடைய கட்டளை இது பண்ணாங்க, ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ் அவங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்தான். சூர் ஊதுறது, இந்த உலகம் அழியும் பொழுது அந்த சூரை ஊதுவாங்க, இந்த உலகம் முழுக்க சுக்கு நூறா உடஞ்சி அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் திரும்ப அவங்க இன்னும் இந்த எல்லாருமே அழிஞ்சிருவாங்க, இவங்களும் மௌத்தா போயிடுவாங்க. கபூர்ல உள்ளவங்கள அந்த யாருமே எல்லாரும் அழிஞ்சிருவாங்க. அந்த நிலைமையில அல்லாஹ் முதல்ல வானவர்கள்ல இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் எழுப்புவான். எழுப்பி பைத்துல் முகத்தஸ்ல நின்று சூர் ஊத சொல்லுவான். அப்போ கபர்ல இருக்கிறவங்க, மண்ணறையில கபர்ல அப்புறம் மௌத்தா போனவங்க, அந்த வேதனையில மௌத்தா போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் எந்திரிச்சு வருவாங்க. ஏன் அல்லாஹ் இவங்களுக்கு சூர் ஊதுற பொறுப்பை கொடுத்தா? அந்த பொறுப்புங்கிறது சாதாரண பொறுப்பா? அந்த சூரை ஊதுனாதான் அந்த உலகம் அழியும். அல்லாஹ் நான்னா என்ன வேணா நடக்கும். ஆனா அல்லாஹ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஒரு பொறுப்பை பிரிச்சு கொடுத்துருக்கான். சுபஹானல்லாஹ். இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எழுந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு எப்படி ஒரு சிறப்பு கொடுத்துருக்கான்னா, அல்லாஹ் அவங்களுடைய தலையில முழு குர்ஆனையும் எழுதியிருக்கான். அவங்களுடைய அந்த ஒரு நல்ல குணம். ஏன் இந்த குர்ஆனை எழுதுனா அப்படின்னா, அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறதுக்கு 3 மலக்குமார்கள், இந்த 3 மலக்குமார்களையும் அனுப்பிச்சான். ஆனால் இந்த இவங்களும் மூணாவது என்ன செஞ்சாங்க, இந்த மண் அலர்ந்ததுனால மண் இல்லாமல் வந்துட்டாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சி அவங்களுக்கு சஜிதா செய்யுன்னு சொல்லும் போது எல்லாரையும் விட, ஜின்களையும் விட, ஷைத்தானையும் விட, மலக்குமார்களையும் விட, எல்லாரையும் விட முதலில் சஜிதா செஞ்சது யாருன்னா இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் தான். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, இவங்க இப்படி ஒரு இதா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவங்க தலையில முழு குர்ஆனையும் எழுதி வச்சா. சுப்ஹானல்லாஹ், முழு குர்ஆனையும் அல்லாஹ் அவங்க தலையில எழுதி வைக்கிற அளவுக்கு அவங்க அல்லாஹ்வுடைய மனதுல இடம் பெற்றிருக்காங்க.
அப்போ அவங்க எவ்வளவு பெரிய ஒரு இவங்கள இருப்பாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நம்ம மேல அல்லாஹ் அதிக அதிகமாக பாசம் வைக்கக்கூடிய பாக்கியத்தை நாம அல்லாஹ் நம்ம செய்யற அமல்களின் மூலியமா தான் இருக்கு. அல்லாஹ் நம்ம மேல அதிக அதிகமாக அன்பு வைத்து நாம் அவனுக்காகவே இந்த உலகத்தில் வாழ அல்லாஹ் தாலா தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தாவானி அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.